ஹாய் வணக்கம்ங்க. நம்ம ஜோஸ் ஆர்கானிக்ல மூன்று விதமான ஹேர் ஆயில் இருக்கு. இந்த மூன்று விதமான ஹேர் ஆயிலுடைய ப்ரிப்பரேஷனுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். ஏன்னா இந்த மூணு ஹேர் ஆயிலுமே ஒவ்வொரு ப்ராப்ளத்தை சால்வ் பண்றதுக்காக ரெடி பண்ணப்பட்டது. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஆன்டி grey hair oil எதுக்காக அப்படின்னா இளநரை இருபத்தி ஐந்து வயதுக்கு கீழே இருக்கீங்க அப்படின்னா தாராளமா இதை நீங்க அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது உங்களுக்கு ரெண்டு மாசத்துல நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். அந்த ப்ரீமேச்சூர் கிரே ஹேரை கம்ப்ளீட்டா ரிவர்ஸ் பண்ணி கொடுக்கும். முடி நல்லா டார்க்கா சூப்பரா இருக்கும். அதுவே முடி அதிகமா கொட்டுது, முடி வளரவே மாட்டேனுது அப்படின்னா நீங்க நம்மளுடைய three in one herbal hair ஆயில ட்ரை பண்ணலாம். ஏன்னா இதுல மூன்று விதமான கூட்டு எண்ணெயும் கூடவே இருபத்தி ஆறுக்கும் மேற்பட்ட மூலிகைகளும் சேர்ந்து தயாரிக்கப்பட்டது. அடுத்ததா ஹேர் regrowth hair oil. இதுல அதிகமா ரோஸ்மரி சேர்த்து தயாரிச்சிருக்கோம். அதாவது ரோஸ்மரி அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும், முடி வளர்ச்சியை வந்து நல்லா தூண்டும். நீங்க இருபத்தி ஐந்து வயது இல்லைன்னா முப்பது வயதுக்கு கீழே இருக்கீங்க, முடி கொட்டிடுச்சு, முடி வளரவே இல்லை, ஃப்ரண்ட்ல அதுவும் முக்கியமா வழுக்குத்தலை மாதிரி தெரியுது அப்படின்னா இந்த ஹேர் ஆயில நீங்க ட்ரை பண்ணிட்டு வரும்போது புது முடி வளர்ச்சி நல்லா தெரியும். அது மட்டும் இல்லாம நீங்க எந்த ஹேர் ஆயில் பயன்படுத்தினாலுமே இன்டேக்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் எல்லா வீடியோக்களுமே இது வந்து சொல்றது, உங்களுக்கு முடி சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா உடம்புல இரும்பு சத்து, கால்சியம் குறைபாடு இருக்குன்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாம விட்டமின் சி ஃபுட்டும் நீங்க நிறைய எடுத்துக்கணும். உதாரணத்துக்கு நெல்லிக்காய், கருவேப்பிலை, முருங்கைக்கீரை, இது மூணுமே நீங்க அடிக்கடி எடுத்துக்கிட்டீங்கன்னாலே முடி பிரச்சனையும் கம்ப்ளீட்டா சால்வ் ஆயிடும். அதாவது இன்டேக், வெளிப்புற பூச்சி, இது ரெண்டுமே நீங்க சைமல்டேனியஸா பயன்படுத்தும் போது நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் வந்து நீங்க எதிர்பார்க்கலாம். இந்த ப்ராப்ளத்துல ஏதாவது உங்களுக்கு இருக்கு, இந்த எண்ணெய் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய வெப்சைட் அட்ரஸ்ல இல்ல வாட்ஸ்அப் நம்பர்லயே போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Thank you.